செயல்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடுடைய முதலமைச்சர், வருங்கால தமிழகத்தை வழிநடத்துகின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர், மாநகராட்சி சொந்தமான வி.எம். சத்திரம் முகப்பில் அமைந்த இடத்தில் மாமன்ற
தீண்டாமையை அடிப்படையாக கொண்டு எவர் மீதும் தெரிந்தோ தெரியாமலோ சமூக வேற்றுமையை மனம், வாக்கு, செயல்
அரசு அலுவலர் இருந்தால்தான் இந்த இது நடக்கும். இன்னைக்கு நமக்கு இவ்வளவு உணர்வுபூர்வமாக அந்த மாமன்றம் எப்படி செயல்பட்டு இருக்கிறதுக்கு இந்த உறுதிமொழியே ஒரு காரணம் என்று இது மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேசுறேன்.
ஆட்சி மாதிரி இல்ல, எல்லாருக்கும் பேச வாய்ப்பு கொடுப்போம்.
உட்காருங்க, உட்காருங்க.
எல்லாருக்குமே பேச வாய்ப்பு கொடுப்போம்.
அதனால ஜனநாயக கடமை ஆற்றுங்கள். மாமன்ற உறுப்பினர் ஜனநாயக கடமை ஆற்றுங்கள்.
ஆணையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். போன வாரம் என் வார்டு 28ஆம் வார்டுக்கு மேயர் உட்பட மேயர், ஏசி, ஏடபிள்யூஎம்மா எல்லாரும் வந்து அம்மா உணவகத்தை வந்து நீங்க சரி பண்ணணும்னு சொல்லி உங்க மனு கொடுத்தேன். மண்டல கூட்டத்திலையும் பேசுனேன். அந்த நீங்களும் வந்து பார்த்தீங்க. இன்ன வரைக்கும் ஒரு வேலை கூட நடைபெறவில்லை. அது போல இந்த பார்க்கில் வந்து ஒரு கேட் வந்து உடைஞ்சு விழுந்துட்டு வெல்டிங் வைக்கிற வேலை தான். அது மிஞ்சி போன ஒரு அரை மணி நேரம் வேலை தான். அந்த கேட்டை தூக்கி வச்சு வெல்டிங் வச்சாச்சுன்னா இந்த ஆடு மாடு உள்ள ஆட்டெல்லாம் கொண்டு விட்டுருந்தாங்க. அந்த இடத்துல சம்பவ ரகசியம் நிறைய நடைபெறுது. நீங்க வந்து மேயர் அவர்கள் வந்து என் வார்டு வந்து எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்தீங்க. இன்ன வரைக்கும் ஒரு வேலை நடைபெறவில்லை.
மாமன்ற ஒரு நிமிஷம், மாமன்ற உறுப்பினர்கள் வந்து நாங்க பார்த்துட்டு வந்து 2 நாள் ஆச்சு. அதே ஒரு நான் சொல்லிடுறேன்.
வெள்ளிக்கிழமை வந்தீங்க.
உணவகத்தை வந்து 2 நாள் வேலையே தொடர்ந்து முந்தைய ஆட்சியில் வந்து மனமலான 2 நாளை தருணம். அதில் நாங்கள் ஆய்வு செய்யும் போது அந்த தரம் அதில் இல்லை. இல்லைனாலும் எங்களுடைய தமிழ்நாடுடைய முதல்வர் பொற்காலுடைய திராவிட மாடல் ஆட்சியில் அந்த திட்டத்தை, அம்மா உணவு திட்டத்தை விரைவுபடுத்தணும்னு சொல்லி அந்த திட்டத்துக்கு போதிய நிதி நிறைய ஒதுக்கி செஞ்சுட்டு இருக்கோம். இது பாளையங்கோட்டை அம்மா உணவகத்தில் ஒரு நேரம் ஏற்படும் போது அதை நான் நேர ஆய்வு செய்து உடனே சரி செய்தேன். அதுவே எங்களுடைய துறை அதிகாரம் என்னோட சில சக மாவட்ட உறுப்பினரும் அம்மா உணவகத்தை நாங்கள் ரொம்ப நேசிக்கக்கூடிய தமிழ்நாடு முதல்வர் உட்பட நாங்கள் நேசிக்கக்கூடிய ஆள். அந்த திட்டத்தை வந்து நாங்கள் செய்து நீங்கள் ஆய்வு செய்து 2 நாள் ஆயிருக்கு. போதிய நிதியை ஒதுக்கி ஏசியும் ஏடபிள்யூவும் எஸ்டிமேட் போர்டு மேலே வந்துகிட்டு இருக்கு. வந்தவுடனே அந்த பணியை நீங்கள் போற்றக்கூடிய அளவுக்கு இந்த பணி நடைபெறும்.
எஸ்டிமேட் போடாம நீங்க ஒரு கான்ட்ராக்ட்காரர்.
செய்து தரோம்.
அது போல 85% வேலை முடிஞ்சது. 500 ரூபாய் செலவில் ஆரம்பிக்கப்பட்ட கெஸ்ட் பிளேஸ்.
பாளையங்கோட்டையில் பாளைய சதகத்துல்லாப்பா கல்லூரி பல்வேறு மக்களுக்கும் பலதரப்பட்ட இனத்தை சார்ந்தவருக்கும் பயன்பெறும் வகையில் இருக்கக்கூடிய இந்த கல்லூரிக்கு கல்லூரி வைத்திருக்கக்கூடிய அந்த நுழைவாயில் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த மாமன்றத்தின் வாயிலாக தாங்களும் துணைமேயர் அவர்களும் ஆணையாளர் அவர்களும் நிறைவேற்றி தந்ததற்கு கல்லூரி.